வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். அனர்த்தங்கள் காரணமாக அழிவடைந்துள்ள பாடசாலை புத்தகங்களை மீள வழங்க கல்வி அமைச்சு விசேட வேலை திட்டம் ஒன்றை முன்னெடுக்க உள்ளதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற அமர்வில் கலந்து கொண்ட அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள மக்களிடமிருந்து அதிகளவான முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் இது தொடர்பில் வலய கல்வி பணிமனையின் ஊடாக அமைச்சுக்கு அறியப்படுத்த முடியும். எனவே எதிர்வரும் 2 வாரங்களுக்குள் வெள்ளம் உள்ளிட்ட அனர்த்தங்கள் காரணமாக தங்களது பாடசாலை புத்தகங்களை இழந்த மாணவர்களுக்கு அதனை மீண்டும் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த தெரிவித்துள்ளார். லங்கா சதோச நிறுவனம் சில அத்தியாவசிய நுகர்வோர் பொருட்களின் விலையை குறைத்துள்ளது. இதன்படி ஒரு கிலோ உருளைக்கிழங்கு 75 ரூபாவால் குறைக்கப்பட்டு 350 ரூபாவிற்கும், கோதுமை மா 5 ரூபாவால் குறைக்கப்பட்டு 190 ரூபாவிற்கு, வெள்ளை கவுப்பி 110 ரூபாவால் குறைக்கப்பட்டு 990 ரூபாவுக்கு, சிவப்பு கவுப்பி 45 ரூபாயினால் குறைக்கப்பட்டு 950 ரூபாவிற்கும் விற்பனை செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை காய்ந்த மிளகாய் 20 ரூபாவால் குறைக்கப்பட்டு 780 ரூபாவுக்கும், நெத்தலி 20 ரூபாவால் குறைக்கப்பட்டு 930 ரூபாவிற்கும், கடலை பருப்பு 15 ரூபாவால் குறைக்கப்பட்டு 185 ரூபாவுக்கும் விற்பனை செய்யப்பட உள்ளதாக லங்கா சதோச நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் எய்ட்ஸ் நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தேசிய பாலியல் நோய் மற்றும் எய்ட்ஸ் தடுப்பு திட்டம் தெரிவித்துள்ளது. தேசிய பாலியல் மற்றும் எய்ட்ஸ் தடுப்பு திட்டம் விடுத்துள்ள அறிக்கையில் குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி இந்த வருடத்தின் முதல் காலாண்டில் மாத்திரம் 200க்கும் மேற்பட்ட எய்ட்ஸ் நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் எய்ட்ஸ் காரணமாக 13 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கையில் கடந்த ஜனவரி முதல் மார்ச் மாதம் வரையிலான காலப்பகுதியில் 207 எய்ட்ஸ் நோயாளர்கள் பதிவாகியுள்ளன. மேலும் கடந்த ஆண்டு 165 எய்ட்ஸ் நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டிருந்தன. இந்த நிலையில் 2023ஆம் ஆண்டுடன் ஒப்பிடும் போது 2024ஆம் ஆண்டில் எய்ட்ஸ் நோயாளர்களின் எண்ணிக்கை 25% அதிகரித்துள்ளதாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு அமைச்சின் செயலாளரினால் தமிழீழ விடுதலை புலிகளினதும் தமிழர் புனர்வாழ்வு கழகத்தினதும் சொத்துக்கள் முடக்கப்படுவதாக வெளியிடப்பட்ட வர்த்தகமானியை மீளப்பெறப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கயேந்திரன் வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்றத்தில் கருத்துரைத்த அவர் குறித்த வர்த்தகமானி அறிவித்தலை வன்மையாக கண்டிப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை மன்னார் மாவட்டத்தில் இடம்பெற்ற காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்தினால் மக்கள் அபாயகரமான சூழ்நிலையை எதிர்நோக்குவதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். அத்துடன் அரசாங்கம் குறித்த திட்டங்களின் போது உரிய நிறுவனங்களுடன் கலந்துரையாடுவதை விடுத்து பொதுமக்களுடன் கலந்தாலோசிக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அதே நேரம் திருகோணமலை கிண்ணியாவில் நெல்லை உலர்த்துவதற்கான எந்தவித வாய்ப்புமின்றி விவசாயிகள் பாதிக்கப்பட்டு வருவதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் இம்ரான் இன்று நாடாளுமன்றத்தில் சுட்டிக்காட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கிழக்கு மாகாணத்தில் உள்ள 5 அமைச்சுக்களின் கீழுள்ள 40 திணைக்களங்களை கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் புதிய வர்த்தமானி ஊடாக மாற்றியமைத்துள்ளார். ஜூன் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் வகையில் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. அத்துடன் அமைச்சுக்களுக்கான புதிய செயலாளர்களையும் அவர் நியமித்துள்ளார். இந்த வருடத்தில் வலுவான வேலை திட்டங்களை முன்னெடுப்பதற்கும் புதிய கட்டமைப்பினை உருவாக்குவதற்காகவும் குறித்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதல் முறையாக கொழும்பு பல்கலைக்கழகம் உலகின் 1000 சிறந்த பல்கலைக்கழகங்கள் இடம் பிடித்துள்ளது. உலக பல்கலைக்கழக தரவரிசையில் இந்த ஆண்டு கொழும்பு பல்கலைக்கழகம் 951வது இடத்தை பிடித்துள்ளது. குறித்த தகவலை துணைவேந்தர் HD Karunaratne தெரிவித்துள்ளார். இலங்கையில் மிக பழமையான பல்கலைக்கழகம் மற்றும் புதிய மாணவர்களை கொண்ட பல்கலைக்கழகம் என்ற சாதனையையும் கொழும்பு பல்கலைக்கழகம் தமதாக்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சந்தைகளில் மீன்களின் விலை சடுதியாக அதிகரித்துள்ளது. நாட்டில் நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக கடத்தொழில் நடவடிக்கைகளில் ஈடுபடுவதனை தவிர்க்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் கடத்தொழிலாளர்களை அறிவுறுத்தியுள்ளது. இந்நிலையில் மீன்களின் விலை சடுதியாக அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விலை அதிகரிப்பானது நுகர்வோரை மிகவும் பாதித்துள்ளதாக விற்பனையாளர்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். தொடர்ந்தும் செய்திகளை அறிய இணைந்திருங்கள் www.tamilnewstar என்ற இணையதளத்தோடு. இனி தமிழருவியில் இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். காசாவில் கடந்த 24 மணித்தியாலங்களில் நடத்தப்பட்ட தாக்குதலில் 68 பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டுள்ளன. குறித்த தாக்குதலில் 235 பேர் வரையில் காயமடைந்துள்ளதாக காசாவின் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்துடன் காசாவின் மத்திய பகுதியில் உள்ள எதிரிகள் முகாம் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலில் 40 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை காசா மீதான தாக்குதலில் மனித உரிமைகளை இஸ்ரேல் மீறியதாக தென்னாப்பிரிக்கா தாக்கல் செய்த வழக்கில் தாமும் இணைவதாக ஸ்பெயின் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. 20க்கு 20 உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரின் 11வது போட்டியில் அமெரிக்கா மற்றும் பாகிஸ்தான் ஆகிய அணிகள் மோதி வருகின்றன. போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற அமெரிக்க அணி முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது. இதற்கமைய முதலில் துடுப்படுத்தாடிய பாகிஸ்தான் அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களில் 7 விக்கெட்டுகளை இழந்து 159 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. இந்த நிலையில் அமெரிக்க அணி 160 ஓட்டங்கள் என்ற வெற்றி இலக்கை நோக்கி துடுப்படுத்தாட தயாராகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஆளுநராக இருப்பதா இல்லையா என்பது தமது விருப்பம் என்றும் அதை பற்றி வேறு யாரும் கவலைப்பட வேண்டாம் என்றும் தமிழிசை சவுந்தரராஜன் கூறினார். தேர்தல் வாக்குறுதிப்படி சென்னை சாலி கிராமத்தில் தமது மக்கள் தொடர்பு அலுவலகத்தை திறந்து வைத்த பின்னர் கருத்தளித்த அவர் தம்மை பரட்டை என்றும் உருவக்கேலி செய்யும் திமுக இணை அணியினரை முதலமைச்சர் ஸ்டாலின் அடக்கி வைக்க வேண்டும் என்றார். தேர்தல் கூட்டணி என்பது வியூகம் அமைப்பது போன்றது என்றும் குறிப்பிட்ட தமிழிசை தாமும் எல் முருகனும் தலைவர்களாக இருந்தபோது வியூகம் அமைத்ததாகவும் அண்ணாமலைக்கு அதில் விருப்பம் இல்லாததால் வியூகம் அமைக்கவில்லை என்றும் கூறினார். உலகளவிய பிரச்சனையான காலநிலை மாற்றத்தை தடுப்பது மற்றும் காலநிலை மாற்றத்திற்கு ஏற்ப நம்மை மாற்றிக்கொள்வது ஆகிய இரண்டு தகுதிகளை நாம் மேம்படுத்த வேண்டும் என்று தென்மண்டல வானிலை ஆய்வு மைய இயக்குநர் பாலச்சந்திரன் தெரிவித்துள்ளார். சென்னை ராஜபேட்டையில் நடைபெற்ற கருத்தரங்கில் கருத்து தெரிவித்த அவர், பகல் மற்றும் இரவில் ஏற்படும் வெப்பநிலை மாற்றத்தை நம் உடலில் பல கோளாறுகள் ஏற்படலாம் என்றார். வெயில் காலத்தில் வெயில், மழை காலத்தில் மழை என்பது தற்காலத்தில் இருக்காது என்பதால் விவசாயிகள் எதற்கும் தயாராக இருக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். நேயர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். தமிழருவியின் பிரதான செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. பிரதான செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடுந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.